அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாலட்சுமி. வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,சேரன்மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்பொழுது ஊஞ்சல் இதழ் வாசிக்க வந்துள்ளேன். பாலைவன வகைகள். பாலைவனம் என்றால் என்ன தெரியுமா? மழைப்பொழிவு ஓர் ஆண்டுக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டருக்கும் குறைவாக உள்ள பகுதியை பாலைவனம் என்கிறோம். வெப்பம் மிகுந்த வறண்ட இடத்தையே நாம் பாலைவனம் என என்கிறோம். அப்படி அல்ல, உலகில் வேறு சில வகையான பாலைவனங்களும் உள்ளன. அவற்றை காண்போம். சூடான வறண்ட பாலைவனங்கள். ஆப்பிரிக்காவின் வடக்கில் அமைந்துள்ள சஹாரா சஹாரா பாலைவனம் உலகின் மிகப்பெரிய வெப்பமான பாலைவனங்களில் ஒன்று. நைல் என்னும் நதி இப்பாலைவனத்திற்கு இடையில் ஓடுகிறது. ஆண்டு முழுவதும் வெப்பநிலை சூடாகவும் வறண்டதாகவும் இருக்கும். ஒட்டகங்கள் இங்கு அதிகளவில் காணப்படும். அரை வறண்ட பாலைவனங்கள். கோபி பாலைவனம். இது வட சீனா, மங்கோலியாவின் தெற்கு பகுதியில் உள்ளடங்கியது. இங்கு மணலும் பாறைகளும் புல்வெளிகளும் குன்றுகளும் உள்ளன. இங்கு வெப்பநிலை சற்று குளிராகவும் வறண்டதாகவும் காணப்படும். பனிச்சிறுத்தை, கரும்புலி, காட்டுக்கழுதை போன்றவை இங்கே வாழ்கின்றன. கடலோர பாலைவனங்கள். அட்டகாமா பாலைவனம் தென் அமெரிக்காவின் சிலி, பெரு நாடுகளின் இடையில் உள்ளது. இங்கு எரிமலை குழம்புகளின் படிமங்களும் உப்பு படிமங்களும் அதிகமாக காணப்படும். இங்கு சில பகுதியில் சுமார் நானூறு ஆண்டுகளாக மழைப்பொழிவு ஏற்படாமல் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இங்கு ஒட்டகம், எலிகள், சாம்பல் நரி, பென்குயின் ஆகிய உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. குளிர் பாலைவனங்கள். அண்டார்டிகா உலகின் மிகப்பெரிய குளிர் பாலைவனம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு மிக குறைந்த வெப்பநிலை நிலவும். மழைப்பொழிவு மிக குறைவாக அளவும் இருக்கும். அதிக அளவு பனி தூள்களும் பனிப்பாறைகளும் நிறைந்து காணப்படும். பனி பனிப்பகுதியில் வாழும் பென்குயின், சீல், திமிங்கலம், கடற்பறவைகள் இங்கு காணப்படும் உயிரினங்கள் ஆகும். நன்றி.